அதெல்லாம் எதுக்கு தம்பி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா என்னடா முட்டாத்தரமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பாயல ஏடா பேரையும் சொல்ல மாட்டீங்க அட்ரஸையும் சொல்ல மாட்டீங்க எப்படி தெரியும் எனக்கு தெரியுமா தெரியாதா தெரியும் அது தெரியாது தெரியாது தெரியாதா தெரியும் வேண்டாம் தெரியும் என்ன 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 பண்ணாங்க இல்லடா கருப்பா குட்டை கடமா சுருட்ட முடி வச்சோட இவன் தெரியாதா வேண்டாம் தெரியாதா தெரியாதா சொல்ற அடிடா

ஏன்டா நாளைக்கு வர மாட்டடா நீ தெரியாதன்னு மட்டும் சொல்லி பாறடா இந்த வீட்டை குடி இருக்கறத நான் பாக்குறேன்டா டேய் கிளம்புடா அர்த்த சொல்ல சாமி என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிச்சراجிலே நான் என்ன பண்ணது

இப்படி பொருளியை கலப்பிட்டு என் புலப்புக்கு உலக வச்சுட்டு போயிடா ராஜம் நீங்க மட்டும் போன்ல எங்களுக்கு உலக வச்சீங்கல்ல அதுக்கு தானா இது எப்பா எனக்கு ஒரு தீஞ்சு கிளங்க ஆதங்கத்துல பண்றப்பா நான் சக்கரை காப்பியை குடிக்கிறேன் போலாம் சரி நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன் பாத்ரூம்ங்கிறது இங்கிலீஷ் வார்த்தை தமிழ்ல சொல்லு ஐயோ தமிழ்ல வளர்க்கறதுக்கு நிறைய இடம் இருக்கு இங்க வளர்த்தீங்கன்னா பேண்ட் நாரிடும் இங்கிலீஷ் வார்த்தை ஐயோ கைய விடு விட மாட்டேன் விட மாட்டேன் தமிழ் வாழ்க தமிழ் வாங்க தமிழ் வாங்க தமிழ் வாங்க தமிழ் வாழ்க கையா விட்ட நீ போயிருவேன்

தோல் வெள்ளையா இருக்கனால ஓகே ஆயிராது இந்த மாதிரி இடத்துக்கு வர்ற பொண்ணுங்கள்லாம் பர்சனாலிட்டியை பார்க்க மாட்டாளுங்க ஜென்ரல் நாலேஜ் கம்ப்யூட்டர் நாலேஜ் உலக நாலேஜ் இங்கிலீஷ் பேசுற ஸ்டைல தான் விழுவாளுங்க அப்புறம் நிச்சயமா கிடைக்காது வேணாம் வேண்டாடி விட்டு நான் தெளித்து போயிடுறேன் ராத்திரி பூரா கால் சென்டர்ல கண்ணு முடிச்சு வேலை பார்த்து வேலை பார்த்து கால் காசு மிச்சம் பண்ண முடியலையே என்ன பண்ணலாம் என்னடா ஒரு பயில இங்க வரமாட்டேங்கிறான் என்னடா வாழ்க்கை வாங்கி கடை வச்ச ஒரு வர வரமாட்டேங்கிற அப்படியே வந்தாலும் மூணு மாசத்துக்கு சேர்த்து கடனை வாங்கிட்டு போயிடறான் ஒரு கூட்டம் இங்க வர மாட்டேங்குது

விசிகரமா இருக்கே எப்படி நினைச்சது தாமராணி பொறந்து பொண்ணவா தான் வியாபாரம் நல்லா நடக்கும் சரி ஊதுரா கூட்டிட்டா

அதைப் பாவி ஊது ஓதுன் அவன்தானே ஓதானே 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 ஏன்னே யா? அங்க தெரியுது அது என்ன கடை? பஞ்சி கடையா, விடியான் நீ வேறேன் பஞ்சிக் கடையா! இவ்வளவு அழகா இருக்க எருமை நான் பேர் வச்சிருக்காங்க நான் உன் பேரை சொன்னேன் என் பேர் அது இல்லையே அதுக்கு எங்க இடம் இல்ல விடியா விடு மஞ்ச காட்டு மை நான் பறந்துருச்சையா என்னா சூப்பரா இருக்கு இருக்கட்டும் வணக்கம் தம்பி என்ன வேணும் வைசு பதனார் சூப்பர் பிகர் சுப்பிரீம் கலர் ஐஸ்வர்யாராய் பார்த்தே ஆஃப் அவர் அளவுக்கு அளவோ அழகு பேரழகு அஞ்சு நிமிஷம் வாரீக இருக்கீக போறீக காசு ஒண்ணும் கொடுக்க வேண்டாம் எங்கெங்க இங்க இங்கேதான்

நல்ல வேளை மூணு மணி நேரமா சண்டை போடுற ஒருத்தி கூட வந்து விளக்கல நீங்களாச்சும் ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க அந்த கதையை கிளங்கினு நான் வீட்டுக்கு போய் இவன் இளையவன் எங்க ஒரு கோழி அடிச்சு குழம்பு வச்சா அந்த கோழி யார் திங்கணும் நான் நான் வீட்டுக்கு தலை தானே இவன் எனக்கு முன்னாடியே அந்த தலையை எடுத்து என்ன தின்னுட்டாலை இப்படி ரத்தம் வர மாதிரி அடிச்சா எட்டு

நாட்டுல எவன் வெட்டி கிடிச்சத்தால விளக்காம ஏன் போறாங்கன்னு எனக்கு இன்னைக்கு தாண்டா தெரியுது அங்கேயே ஒட்டி சொன்ன கேட்டம்மா எனக்கு இது வேணும் இன்னும் வேணும் பூ ரெத்த நிக்க மாட்டேங்குதே இல்லவா என்னப்பா நாங்களும் மருதக்காரங்கதான்டி மருதக்காரனா ஏற்கனவே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தாண்டி உட்கார்ந்துருக்கும் படுவாபி போய்ல முதல்லயே சொல்லினா இப்படியே போயிர பண்ணடா நானு அது எப்படி நம்ம ஊர் கார் ஏன் சொல் பேசி கேக்குறீங்க அதான் பட்டு திருந்திருன்னு விட்டுட்டேன் டேய் நம்மள கெடுக்கிறதுக்கு வெளியூர் காரே வேணாம்டா உள்ளூர் காரனே போதும் சரி அடி பட்டா போவா போமா அங்க வந்து அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் அடிச்சு கலக்கலாம் அக்கா தங்கச்ச போ அது அம்மா எப்படி போற பாரு ஏறுமா

பிள்ளைவரம் கொடுத்த சாமியார் கைக்குழந்தையுடன் கைது தூ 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 எடா ஓ கலையில் ஒரு நல்ல செய்துருக்காடா பேப்பரில் நாங்களாம் செடிக்கிறோம் பேப்பர்ல போடுறாங்க படிக்கிறீங்க சரி நம்ம சிம்மராசிக்கு என்ன போட்டிருக்காய்ன்னு பாப்போம் பிறருக்கு உதவாதே அது உபத்திரத்தில் திறத்தில் முடியும் ஏடடே பிறருக்கு உதவுனா அது என்னடா பிரச்சனை வரப்போகுது என்னாங்கடா எனக்கு கூட தான் வியாபாரம் பொங்குன்னு போட்டிருக்காங்க இங்க பாலே பொங்கல பாலா இருந்தால் பொங்கும் பத்திர தண்ணியை அப்படி பொங்கும் அண்ணே என்ன வணக்கம் இருக்கட்டும் யார் நீ என் பேர் முரியசன் சரி துரப்பாண்டி வீடு எங்க இருக்குன்னு சொல்றீங்களானே துரப்பாண்டி என்ன வீடு அவர் எதுக்கு நீ தேடுற எங்க அப்பா அவர்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருந்தார் சரி அதை திருப்பி கொடுக்கலான்னு நினைக்கும் போது திடீர்னு இறந்து போயிட்டார் அட கன்றாவிய அத வட்டி மூலமா கொடுக்கலான்னு வந்திருக்கேன் நீ தாண்டா புள்ள யோ பாத்தியா இவனை மாதிரி வீட்டுக்கு ஒரு பிள்ளை இல்ல ஊருக்கு ஒரு பிள்ளை இருந்தாவே மழை கொட்டோ கொட்டோன்னு கூட்டி ஊர் செழிச்சு போகும்டா இவனுக்கு உதவி பண்ணலாம் ஓத்துறமா உதவி பண்ணணும்னா பாவன் தாண்டா வரும் மடைய பேப்பர் வாங்கி போட்டுருக்கான் நீ இப்ப என்ன பண்ற நேர அப்படி போ இப்படி திரும்ப மறுபடியும் அப்படி திரும்ப அதுல முத வீட்டுல முரட்டு மீச வச்சு மருவு வச்சு தறிக்கி டவுல் போட்டு பேப்பர் படிச்சுக்கிட்டு இருப்பார் அவர்தான் தான் ரொம்ப சந்தோஷம் சரி ராஜா ஐயோ கரையிறான் ஐயா கரையிறான் ஐயா இவன் முகத்தை பார்த்தாவே புண்ணியம் கிடைக்கும் இனிமேல் பேப்பர்ல ராசி பழம் இருக்கிறத பார்த்தேன்